உண்மையுள்ள மனுஷன். எனக்கு யார் உண்மையுள்ள மனுஷன் என்று சொல்ல முடியும்? நான் கரெக்டா இருக்கேன், நான் உண்மையா இருக்கேன்னு சொல்லி யாரு சொல்ல முடியும்? பைபிள்ல கூட ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு சொல்றாரு, மோசேவை குறித்து இல்லையா? என் வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவன். அப்படின்னா வீட்டு என்னன்னா அவருக்கு முன்பாக மோசே உண்மை உள்ளவனாய் காணப்பட்டான். இன்னைக்கு ஊழியம் செய்கிறதான மோசேவை போல நம்மளும் ஆண்டு அழைப்பை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு ஆண்டுக்காக ஊழியம் செய்கிறோம். அந்த பவுல் சொல்ற இடத்துல கூட, உண்மை உத்தமன் உள்ளவன் என்று என்னை கருதி இந்த கனமான ஊழியத்தை கூட தேவன் எனக்கு தந்தார். இன்னைக்கு ஆண்டவர் உண்மை உள்ளவன் என்று என்னை எண்ணி இந்த மகா ஸ்லாக்கியம், மகா பெரிய பாக்கியம் என்னது, இந்த கனமான ஊழியத்தை என் கையில கொடுத்து இந்த ஊழியத்தை செய்யும்படியான திராணியை தேவன் தந்திருக்கிறார். உண்மை உள்ளவன் என்று என்னை கருதி, அதான் பவுல் சொல்றார், நான் உண்மையை ஆண்டு பார்த்து இந்த ஊழியத்துக்கு இவன் பாத்திரவான், இந்த ஊழியம் செய்வான்னு சொல்லி என்னை நம்பி இந்த கனமான ஊழியத்தை கூட ஆண்டவர் நமக்கு தந்தார். இன்னைக்கு ஸ்தோத்திரம். பவுல் சொல்லும்போது சொல்றாரு அதுல கூட, அழைத்த அழைப்பிலே உண்மையாயிருப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நம்ம எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே நாம் என்ன செய்வோம்னா உறுதியாக உண்மையாக இருப்போம். அதுதான் பவுல் கூட ஒன்று சொல்றாரு உனக்கு நியாயமித்திருக்கிறதான ஓட்டத்திலே பொறுமையோடே ஓட கடவும். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு வச்சிருக்காரு, அதுதான் போகணும்னு சொல்லிட்டு கம்மியம் சொல்லு. அப்போ தேவன் வைத்ததான இடத்திலே நாம் என்ன செய்யணுமோ அந்த கோட்டுக்குள்ளதான் நம்ம ஓடணும், தவிர மற்றவங்களை பார்த்து நம்ம ஓடக்கூடாது. அவன் கோடு பெருசா இருக்கு, நான் அதுல ஓடினா ஃப்ரீயா ஓடு, அது கிடையாது. தேவன் உனக்கு எந்த நிலையிலே உன்னை வைத்தாரோ அந்த நிலையிலே நீ என்ன பண்ணும், கடந்து போ. ஊழிய பாதையிலே கூட இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு 10 விசுவாசிகளோ இல்ல 50 விசுவாசிகளோ 100 விசுவாசிகளோ கணக்கு முக்கியம் இல்லை. இங்க தேவன் கொடுத்ததை உண்மை உத்தமமா நம்ம செய்யறோமா? ஆண்டவர் வரும் நாளிலே என்ன கேட்பார்? ஆண்டவர் நம்மளை பார்த்து தெரியுமா ஒன்னே ஒண்ணு கேட்பாரு, நான் உனக்கு கொடுத்தது என்ன செஞ்சு உண்மையா இருந்தாய். இதான் ஆண்டவர் சொல்லுவார் தவிர நீ அவளா ஏன் செய்யல, இவரை ஏன் செய்யல ஆண்டு சொல்ல மாட்டார். தேவனுக்கு தெரியும். இப்போ ஆத்துமாக்களை தேவன் சபையிலே சேர்க்கிறார். இன்னைக்கு ஆத்துமாக்களை தேவன் நமக்கு தருகிறார். தேவன் தராமல் நம்ம ஆண்ட கணக்கு கேட்க மாட்டார். அல்லேலூயா. அதே போலதான் ஒரு ஊழிய பாதையிலே தேவன் உனக்கு ஒரு ஊழியம் கொடுத்திருக்காரு, ஒரு சபையை கொடுத்திருக்காரு, விசுவாசி மக்களை கொடுத்திருக்காருன்னா அதுல நம்ம உண்மையாய் ஊழியம் செய்யணும்.
அல்லேலூயா. தேவனுக்கு முன்பாக நம்ம நிக்கிறோம். அதான் எலியா சொல்றாரு, தேவனுக்கு முன்பாக நிக்கிற நான். இது ஒவ்வொரு ஊழியக்காரன் மைண்ட் நமக்கு இருக்கணும். யாரு முன்னால் நம்ம நிக்கிறோம் என்று நமக்கு திரும்ப வந்து ஸ்தோத்திர, மனுஷனுக்கு முன்பாக இல்ல, அதிகாரிக்கு முன்பாக இல்ல, நம்ம நிக்கிறது யாரு? தேவனுக்கு முன்பாக, தேவ சமூகத்துல தேவனுக்கு முன்பாக நிக்கிற நான். அந்த தைரியமும் நமக்கு இருக்கணும், அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எனக்கு தேவன் நான் சொன்னால் அந்த வார்த்தையை கேட்பார், நான் ஜெபித்தால் தேவன் எனக்கு பதில் தருவார் என்றதான ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். அன்னைக்கு எலியா சொல்றான், எலியா வந்து இன்னைக்கு தேவனுக்கு முன்பாக நிக்கிற நான் சொல்லுகிறேன், மழை பெய்யாதன்ட்டான். மழை நின்று போச்சு. அப்ப தேவனுக்கு முன்பாக நிக்கத்தக்க திராணி உள்ளவங்களாக ஒவ்வொரு ஊழியக்காரனும் இன்னைக்கு இருக்கணும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். திங்கட்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வேற வேலைகளை பார்த்துக்கிட்டு, ஞாயிற்றுக்கிழமை வந்து காலைல வந்து புல்பீட்ல நின்று பிரசங்கம் பண்ணா பிரசங்கம் வராது. தேவனுக்கு வார்த்தை வந்து ஜனங்களுக்கு அந்த வார்த்தை வந்து சரியாக போகாது. ஏன்னா நம்ம ஆயுதம் இல்லாம நம்ம அந்த வார்த்தை எடுத்தோம்னா அந்த ஜனங்களுக்கு அந்த வார்த்தை சரியாக போகாது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த வார்த்தைக்காக நம்ம என்ன செய்யணும்? தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். ஜனங்களுக்கு என்ன வார்த்தை போதிக்கணும் என்று தான் நம்ம தியானம் பண்ணணும். வந்து இன்னைக்கு எந்த ஊழியக்காரர்களும் ரொம்ப முக்கியம். இது வந்து இன்னைக்கு என்ன செய்யறாங்க? உலகத்துடைய வேலைகள் செய்யறோம், அங்க போறோம் இங்க போறோம், அது எல்லாம் செய்யணும், எல்லாம் சொல்லல. ஆனா தேவனுடைய சமூகத்திலே நாம காணப்பட வேண்டும் ஒவ்வொரு நாளும் கூட. அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மை உள்ளவன் என்று கொடுத்த ஊழியத்தை உண்மையாய் தேவனுக்காக நாம் செய்வோம். அடுத்ததாக பார்க்கும்போது கூட நமக்கு ஒரு வேலைக்கு போறோம், வேலை ஸ்தலத்திலே போகும்போது ஒரு எஜமானுக்கு நம்ம என்ன இருக்கு, நம்ம வந்து உண்மையா இருக்கும். அவர் படிச்சவரோ படிக்காதவரோ, அவருக்கு படிக்க தெரியாது, நம்ம ஏமாத்தலாம் வந்து அவரை. ஸ்தோத்திரம். ஆனா ஆண்டவர் பார்க்கிறார். ஸ்தோத்திரம். ஒரு குடும்பம், அது கணவனோ மனைவியோ, குடும்பத்திலே அவங்க உண்மையா இருக்கணும். அவங்க செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன செய்யணும்னா வந்து செய்யணும். நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தா வந்து கணவன் வேலைக்கு போகாம சம்பாதிக்காம வீட்டுல உட்காந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு தேவையில்லாம பேசி பேசிக்கிட்டு, இது கரெக்ட் கிடையாது. அந்த குடும்பத்துக்கு மனைவிக்கும் பிள்ளைகளுக்கு உண்மையா இல்லை. அதே போல மனைவி அப்படிதான், குடும்பத்துல கணவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யணும், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யணும். எந்த ஒரு காரியத்தையும் அவனை தட்டி கழிப்பானாக்கில் அது கரெக்ட் கிடையாது. குடும்பத்துக்கு உண்மையா இருக்கணும். சில பேர் எதுக்குமே உண்மையா இருக்க மாட்டாங்க. வேலைக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க, குடும்பத்துக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க, சபைக்கு உண்மையா இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு விசுவாசி, நான் சொன்னேன், ஒரு சபைக்கு ஒரு விசுவாசி எப்படி சபைக்கு உண்மையா இருக்கணும்.
ஹல்லேலூயா. வேலைக்கு போறீங்க, சம்பாதிக்கிறீங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு நான் காலை சொன்னேன் இல்ல, ஆண்டவர் சொன்னாரு, ராயனுக்கு ராயனுக்கு கொடு, தேவனுக்கு தேவனுக்கு. ஆண்டு தெளிவா சொன்னார். வந்து சபைக்கு வருகிறோம், தேவன் சம்பாதிக்க திராணியும் பலத்தையும் நம்ம கொடுத்திருக்காரு. இன்னைக்கு ஒவ்வொரு சபைக்கு போற விசுவாசிக்கு நான் சொல்லுகிறேன், வந்து உங்களுக்காக ஜெபிக்க, உங்களுக்காக வேதத்தை எடுத்து வாசிச்சு, உங்களுக்கு அதை ஒவ்வொரு நாளும் கூட உங்களை அந்த வார்த்தைகளை சொல்லி உங்களை திடப்படுத்தி பலப்படுத்தி தேவனுடைய சமூகத்திலே முன்பாக நிற்கத்தக்க திராணி உள்ளவங்களாய் உங்களை மாறும்படியான ஊழியக்காரர்கள் நீங்க என்ன பண்ணணும்? உண்மையா இருங்க, சபைக்கு உண்மையா இருங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, விசுவாசியோடைய நான் சொல்லுவாங்க வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்து இப்போ உண்மை உள்ளவன் இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதம் எப்படி நமக்கு வரும் தெரியுமா? வந்து உண்மையா இருந்தா ஆசீர்வாதம் தரலாம். சொல்லுவாங்க இல்லையா, ஏமாத்தக்காரன் பொய் பேசுவான், ஒண்ணு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லுவாங்க, இவன் நாணயமானவன், இவன் உண்மையானவன், இவன் கரெக்டா பேசுவான் வந்து. அப்போ சமுதாயம் நம்மளை என்ன பார்க்கறதுன்னா வந்து உண்மை, நம்ம கிட்ட உண்மையை பார்க்கறது. ஆண்டவர் பிள்ளைங்கன்னா உண்மையே பேசுவாங்க. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, வந்து உண்மையே பேசுவாங்க அவங்க எல்லாம் கூட. இன்னைக்கு நம்மளை பார்க்குறவங்க சொல்லணும், இவங்க பேசுறது பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க உண்மைதான் பேசுவாங்க. இங்கே உண்மையை நம்ம மனுஷன் சொல்றாங்க, இதை காட்டிலும் தேவன் நம்ம சொல்லணும் பார்த்து. உண்மை உள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆண்டவருக்கு முன்பாக எனக்கு யார் உண்மையாய் இருப்பாங்களோ, உண்மையாய் வாழ்வாங்களோ, உண்மையா தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பாங்களோ, அவங்க வாழ்க்கையில என்ன சொல்றாங்க வந்து பரிபூரணம், கொஞ்சம் கிடையாது, வந்து சம்பூர்ணம், பரிபூரணம். தேவன் சம்பூர்ணமாய் பரிபூர்ணமாய் கர்த்தர் நம்மை